எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய பதின் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு புதுக்கோட்டை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்களினுடைய சங்கத்தில் பொறுப்பு வகிக்கின்ற கவிஞர் மைதிலி கஸ்தூரிரங்கன் அவர்களை எஸ்.ரா அவர்களினுடைய பதின் என்கின்ற புதினம் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னோட குரல் உங்களுக்கு கேக்குதா? மகிழ்ச்சி. இந்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பு நடத்துகிற இந்த நிகழ்வு ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதுங்கிற மாதிரி ஒரு பயனுள்ள நிகழ்வா இருக்கு. நான் கடந்த வாரமும் இதுல கலந்துக்கிட்டேன். என்னோட தோழி ரேவதி ராம் இதுல பேசியிருந்தாங்க. எஸ்.ரா தமிழகம் அறிந்த ஒரு எழுத்தாளர். வணிக சந்தையில பல்ப் ஃபிக்ஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய லைட் வெயிட் நூல்ஸ் அந்த மாதிரியான புக்ஸை மட்டும் எழுதுற ரைட்டரா அவர் இல்லாம, அவர் எழுதுற ஒரு ஒரு நூல்லையும் ஒரு சின்ன அரசியலும் மனிதாபிமானமும் இருக்கும். அதை வந்து இதை வந்து இது இந்த எப்படி மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னு ஒரு புக்கோட எண்டில் இருக்கிறது மாதிரி இல்லாம கதையோட ஓட்டத்திலே அதை சொல்லக்கூடிய வல்லமை எஸ்ராவுக்கு இருக்கு. நிறைய துறைகள்ல அவர் வந்து இலக்கியத்திலேயே வந்து நிறைய வகைகள்ல அவர் பரிச்சார்த்தமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. குழந்தைகளுக்கான இலக்கியம், மொழிபெயர்ப்பு இலக்கியம், நாவல்கள், கட்டுரைகள், சிறுகதைகள்னு அவரு எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஃபீல்டே இல்லைங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் பரிசோதனை முயற்சியா செய்துக்கிட்டே இருப்பார். அதுல இந்த பதின் நாவல்ல என்ன செஞ்சிருப்பாருன்னா, அதுல வந்து நான் ஒரு 3 டெக்னிக்ஸை வந்து என்னால பார்க்க முடிஞ்சுது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த பதின் அப்படிங்கிறதுனால நான் இது வந்து ஒரு வளரினம் பருவத்து குழந்தைகளுக்கான கதை போல அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அது அப்படி இல்லை. ஒரு குழந்தையில இருந்து ஒரு பதின் பருவம் வரைக்கும் ஒரு பையனுடைய வாழ்க்கை அனுபவத்தை இதுல வந்து அவர் கதையா சொல்லியிருக்கிறார். 1. இந்த மாதிரி இது பாத்தீங்கன்னா சர்வதேச அளவுல இருந்தாலும் சரி, இல்ல இந்திய அளவுலயும் இதை நிறைய பேர் செஞ்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி. மார்க் ட்வெயினோடைய டாம் சேயர், அப்புறம் பாத்தீங்கன்னா டாகூருடைய அவருடைய பள்ளிக்கால நினைவுகளை பத்தி அவர் எழுதியிருப்பாரு. நம்ம சுஜாதா கூட அவருடைய பள்ளிக்கால ஸ்ரீரங்கத்து தேவதைகள் மாதிரியான புத்தகத்துல எல்லாம் அவரும் அந்த மாதிரி எழுதியிருப்பாரு. அப்புறம் நம்ம ரஸ்டியின் சாகசங்கள்னு சொல்லிட்டு இந்தியன் ரைட்டர் அவரும் எழுதியிருப்பாரு. இந்த மாதிரி எல்லாருமே அதை வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அதுல எஸ்.ரா எங்க மாறுபடுறாரு அப்படின்னா, அவர் ஒரு இந்திய குழந்தையோட கதையை எழுதுறாரு, அது தமிழ் குழந்தையோட கதையை எழுதுறாரு. அதுல ஒரு 35 வயதுக்கு மேல் இருக்கவங்க அதை படிச்சு பார்த்தா அவங்க எல்லாரும் அந்த கதையில வந்து அவங்கள பொருத்திக்க முடியும். கிட்டத்தட்ட 90களின் குழந்தைகள்னு சொல்றோம்ல, அவங்களுக்கெல்லாமே கூட அந்த கதை வந்து அவங்களோட அதே புத்தகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை அந்த நூல் கொடுக்கும்.
90களுக்கு அப்புறம் உலக பொருளாதார மயமாக்கல் எது எதுல மாற்றங்களை கொண்டு வந்துச்சோ அதே மாதிரி அது குழந்தை பருவத்திலயுமே கொண்டு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த பொழுதுபோக்குகள் வேறையாவும், குழந்தைகள் கூடுற இடம் வேறையாவும், அவங்க சாப்பிட்ற ஸ்நாக்ஸு, அவங்களோட என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே வேறையாவும், 90களுக்கு அப்புறம் இருக்கிற எல்லாமே வேறையாவும் நம்ம கண்கூடா பார்த்துட்டே இருக்கோம். அதனால அந்த 90களுக்கு முன்னாட தமிழ் கிராமங்கள் எப்படி இருந்துச்சு, ஒரு தமிழ்ல ஒரு நடுத்தர குடும்பத்துல குழந்தைங்க எப்படி வளர்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த புத்தகத்துல வாயிலா தெரிஞ்சுக்கலாம். இதுல இன்னொரு ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த கதை வந்து வால்காவில் இருந்து கங்கை வரையில ஒரு டெக்னிக் இருக்கும். அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா தனித்தனி சாப்டரா பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டோரியா இருக்கும். ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் படிச்சீங்கன்னா ஒரு முழு நாவலா இருக்கும். ஒரு மனிதகுல வரலாறோட முழு நாவலா இருக்கும். அதே டெக்னிக்கை இதுல ஃபாலோ பண்ணியிருப்பாரு. இதுல 240 பக்கம் உள்ள இந்த கதை தொகுப்பை நீங்க ஒரு ஒரு சாப்டரை குட்டி குட்டி சின்ன சின்ன சாப்டரா இருக்கும். அந்த ஒரு ஒரு எபிசோட படிச்சீங்கன்னாலும் தனியான சுவாரஸ்யமான சாப்டர்ஸா இருக்கும். அதே நீங்க தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் படிச்சீங்கன்னா நந்துங்கிற ஒரு சிறுவன் அவனோட 5 வயதுல இருந்து எப்படி பதின் வரைக்கும் போனா அப்படிங்கிற அப்படியே அவனோட சேர்ந்து நம்ம டிராவல் பண்ற அனுபவமும் கிடைக்கும். அதே நேரம் அது அப்படியே தொடர்ந்து 5 வயசு, 6 வயசு, 7 வயசுன்னு அடுக்கிட்டே போகாம ஒரு நான் லீனியரா ஒரு சுவாரஸ்யமா ஒரு நேரம் வந்து 6th 7th படிச்சுட்டு இருப்பான். ஒரு நேரம் அப்பதான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் சேர்ந்திருப்பான். அந்த மாதிரி இருக்கும். ஆனா போக போக அவன் வயசு கூடிட்டே இருக்கிறத நம்ம அதுல பார்க்க முடியும். அது அதுக்கு ஏத்த அனுபவங்களை அவன் அனுபவிச்சுட்டே இருப்பான். நம்ம எல்லாரும் சின்ன வயசுல எக்ஸைட்டிங்கான என்னென்ன விஷயங்களை நம்ம அனுபவிச்சோமோ அதெல்லாம் இந்த கதையும் தொட்டு செல்லும். இன்னமும் நம்ம இப்போ நான் டீச்சரா இருக்கேன். நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போதும் நம்ம ஸ்கூலுக்கு மேஜிஷியன்லாம் வருவாங்க, பேப்பர் கிராஃப்ட் எல்லாம் பண்ணி காட்டுவாங்க. நம்மளை வச்சு எல்லாம் திடீர்னு ஆடியன்ஸ் சைட்ல இருக்க குழந்தைங்களை கூப்பிட்டு மேஜிக்லாம் பண்ணி காட்டுவாங்க. அப்படி ஸ்டேஜுக்கு போன பிள்ளைங்களை பார்த்தா நமக்கு வந்துச்சு அவங்களெல்லாம் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, நம்ம அங்கே போகலையே அப்படின்னு சிலருக்கு தோணும். போனவங்களுக்கு மிரட்சியா இருக்கும். அங்க வந்து ஸ்டேஜுக்கு போற குழந்தையா நந்து இருக்கான், அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி அப்போல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்ல வந்து நாகக்கண்ணின்னு வைப்பாங்க. இப்போ அந்த குழந்தைங்க நம்ப அதை அழகா சொல்லிட்டு போயிரும், இது ஃபேக் அப்படின்னு அழகா இந்த காலத்து குழந்தை கண்டுபிடிச்சிரும். ஆனா நம்மெல்லாம் அதை சின்ன பிள்ளைல இந்த மாதிரி பொருட்காட்சிக்கு போறப்போ ஒரு பெட்டிக்குள்ள ஒரு பொண்ணை உட்கார வச்சு தலையை சுத்தி ஒரு ரப்பரை சுத்தி பாம்பு அப்படின்னு காட்டுவாங்க. வாய் வாயை திறந்து மூடும். அதை பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கும் நமக்கு. அன்னைக்கு நைட்டு முழுக்க நான் முதல் தடவை பொருட்காட்சியில போய் நாகக்கண்ணியை பார்த்துட்டு வந்தப்போ அன்னைக்கு நைட்டு முழுக்க தூக்கமே வரல. தூக்கத்துல அந்த பாம்பு நாக்கு, அந்த பொண்ணு நாக்கு நாக்கு நீட்டினது தான் வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா இவர் பாக்குற பொருட்காட்சியில அந்த நாகக்கண்ணி பேசவும் செய்யுமா.
அது எப்படி பேசும்னா, எப்படியும் இந்த வயசுக்காரங்க இத தான் செஞ்சிருப்பாங்கன்னு அதுக்கு தெரியும்ல. அதனால நீ வந்து காசு வீட்டுக்கு பின்னாடி பதுக்கி வச்சிருக்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா அது சொல்லும். நீ வந்து நேத்து ஹோம்வொர்க் எழுதாம போயிட்ட. இது வந்து எந்த குழந்தைக்கு சொன்னாலும் இப்ப ராசி பலன்ல சொல்றாங்கல்ல, இந்த ராசியில இருக்கவங்களுக்கு இது நடக்கும், அந்த ராசியில இருக்கவங்களுக்கு அது நடக்கும். அந்த மாதிரி அது ஒரு ஃப்ளூக்ல சொல்லும். இவர் வந்து நிஜமாவே இந்த பாம்புக்கு எல்லாம் தெரியும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி இவரு பயப்படுவாரு. அது அது சொல்லும். அதே மாதிரி இன்னொரு எபிசோட்ல முதல் திருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது இருக்கும். நெறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்ல இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்பலாம் வந்து ரொம்ப அதுவா குழந்தைங்கள எனக்கு பாக்கெட் மணி குடு அப்படின்னு கேட்டு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நீயா நானாலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு இவ்ளோ பாக்கெட் மணி எங்க அம்மா குடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு இவ்ளோ வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம காலத்துலலாம் பாக்கெட் மணி கிடையாது. அப்போ அந்த பிள்ளைங்க செலவுக்கு என்ன பண்ணுவாங்க? அப்ப அவனுக்கு முதல் திருட்டை யார் சொல்லிக் குடுத்தது? அது எப்படி திருட சொன்னா? அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர இங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. ஹீரோ பேரு நந்து. நந்தகோபாலன்ங்கிற நந்து. அவன் கூடவே பயணிக்கிற ஒரு கேரக்டர் வந்து சங்கர். எப்படி வந்து டாம் சாயர்ல வந்து டாம் சாயர் ஹீரோவா இருப்பான். அவன் ரொம்ப அப்பாவியா இருப்பான். மார்க் ட்வெயினோட டாம் சாயர்ல டாம் ரொம்ப அப்பாவியா இருப்பான். அவன் கூட ஹக்கிள்பெர்ரி ஃபின்ஸ்னு ஒருத்தன் இருப்பான். அவன் எல்லா சாகசமும் செய்யக்கூடிய ரொம்ப அந்த காலத்து பசங்க பார்த்து மிரட்சி. இப்பவும் கூட ஒரு கேங் இருக்குன்னா, அதுல எல்லாத்தையுமே பிரேக் the ரூல்னு ஒருத்தன் இருப்பான். அவன பார்த்தா மத்த எல்லாருக்கும் பிரமிப்பா இருக்கும். ச்சே நம்ம வந்து ஸ்கூல்ல அம்மா, அப்பா கிட்ட எல்லார்கிட்டயும் நம்ம இதெல்லாம் செய்ய பயப்படுவோம். ஆனா அந்த டீம்லயே ஒருத்தன் இருக்கான். அவன் மட்டும் இது எல்லாத்தையும் செய்றான்னா, அவன சட்டுன்னு எல்லாரும் ஹீரோ ஆக்கிருவாங்க. அந்த மாதிரி அவன் கூட இருக்கிற ஹீரோ தான் நம்ம சங்கர். அந்த சங்கர் தான் அவனுக்கு முதல் முதல்ல திருடவும் சொல்லிக் குடுத்துருப்பான். அவன் சொல்லுவான், "போயிட்டு உங்க அப்பா பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்துட்டு வா" அப்படிம்பான். எனக்கு எடுக்க பயமா இருக்கும். அவன் சொல்லுவான், "மொத்தமா எடுத்தா தான்டா தெரியும். ரூ. 1 எடுத்துட்டு வா" அப்படிம்பான். அப்ப இது வந்து இப்போ நம்ம பாக்கெட் மணி குடுக்க ஆரம்பிச்சுட்டதுனால அந்த திருட்டுங்கிறது குறைஞ்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனா அத திருட்டுன்னு நம்மளே சொல்லியிருந்திருக்க கூடாது அப்படின்லாம் சைக்காலஜி சொல்ல ஆரம்பிச்சுச்சு. மொத முதல்ல குழந்தைக்கு எடுக்கும்போது அது திருட்டுன்னு தெரியாது. தெரியாம எடுத்துருச்சு. நீ எடுத்தியான்னு தான் கேட்கணுமே ஒழிஞ்சு, நீ திருடினியான்னு கேட்கக்கூடாது. அதே மாதிரி குழந்தை சொல்றது பொய் கிடையாது, மாத்தி பேசுதுன்னு சொல்லுங்க. அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு சைக்காலஜில படிச்சு இத நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நம்ம சின்ன வயசுல நம்ம இந்த மாதிரி பண்ணுனோம்னா, நம்ம இதுக்காக செம்ம அடி வாங்குவோம். பயங்கரமா அடி வாங்குவோம். அந்த அடிய பத்தி கவனிக்காம, கவலைப்படாம ஒரு இதுலயே சொல்லியிருப்பாரு. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு தடவ இவர வந்து ஒரு விளக்கமாறு நந்துவ வந்து விளக்கமாறு ஒண்ணு பிய்யிற அளவுக்கு அடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அடியெல்லாம் வாங்குன குழந்தைங்கள் தான் இன்னைக்கு பெரிய பெரிய ஆபீசரா யார் யாரோவா இருக்காங்க. ஆனா இப்பல்லாம் ஒரு வார்த்தை சொன்னா, அந்த குழந்தைங்க வந்து மனசு நொந்து போயிருவாங்க. குழந்தைகளோட மனது நோகாம நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான இன்னைக்கு இருக்கு. இணைய சூழல் இருக்கு. அப்ப அடிக்கிறது சரின்னு நான் சொல்ல வரல. ஆனா ஒரு செடி ஸ்ட்ராங்கா வளரணும்னா, அதுக்கு தண்ணி எவ்ளோ முக்கியமோ, மண் எவ்ளோ முக்கியமோ, அது மாதிரி சூரிய ஒளி ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் எதிர்த்து போராடுற ஒரு செடி தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த விதத்திலயும் நான் குழந்தைய ஹர்ட் பண்ணாம வளர்க்கிறேன். நான் எந்த விதத்திலயும் குழந்தைக்கு கஷ்டம் குடுக்காம வளர்க்கிறேன். அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஒரு குழந்தைய வளர்க்கிறோம்னா, அது நாளைக்கு ஒரு சாதாரண விஷயத்துக்கெல்லாம் சூசைட் பண்ணிக்கும். இல்லன்னா ஏதாவது தப்பு செய்ய துணியும். எதை வேணா செய்ய துணியும். அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷனை நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரியான புத்தகங்கள் வாசிக்கும் போது இந்த இந்த அளவுக்கு நம்ம கண்டிக்கத்தான் வேணுங்கிற ஒரு உணர்வாவது நமக்கு வரும்னு எனக்கு தோணுது. பகலை அளப்பது அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பகலை அளக்க முடியுமா? ஒரு நாளை அளக்க முடியுமா? அது எப்படி ஒரு நாளை அளக்க முடியும்? நம்மளால மினிட்ஸ், செகண்ட்ஸ் அந்த மாதிரி தான் அளப்போம். நேரம்னா ஒரு ஒரு நேரத்தை எப்படி அளக்க முடியும்? நொடிகள், நிமிடங்கள் இப்படிதான் அளக்க முடியும். நந்து சங்கர் கூப்பிடுவான், வா நம்ம போய் இன்னைக்கு நாளை அளக்கலாம். நாளை எப்படிடா பகலை போய் எப்படிடா அளக்குறது அப்படின்னு கேட்பாங்க. எப்படி அளக்குறது? இப்போ உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் எவ்வளவு தூரம்னு நீ எப்படி அளப்ப அப்படின்னு கேட்பான். நடந்து பார்த்து அளக்கலாம், இத்தனை அடி இருக்குன்னு அளக்கலாம். ஓகே, இதையும் நடந்து பார்த்து அளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில கிளம்புவானுங்க. நடந்து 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 இப்போ ஒரு 100 அடி நடந்துட்டாங்கன்னா ஒரு கோடு அந்த சவத்துல, எந்த இடத்துல பக்கத்துல ஒரு சுவர் வருதோ அதுல கோடு. இப்படியே நடந்து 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 ஊரை விட்டு எல்லை தாண்டி ஒரு காடே வந்துடும். அந்த மரத்துல எல்லாம் கோடு போட்டுட்டு போயிருப்பாங்க. ஒரு இதுக்கு மேல இருட்டிரும். ஓகேடா, இன்னைக்கு நம்ம பகலை அளந்து முடிச்சிட்டோம். நம்ம எவ்வளோ அடி இன்னைக்கு பகல்ங்கிறது எவ்வளோ அடின்னு நம்ம கண்டுபிடிப்போம். எங்க உன்னை குறிச்சு வைக்க சொன்னேனே, இந்த பேப்பரை கொடு அப்படின்னு சங்கர் கேட்பான். நந்து பாக்கெட்ல கை விட்டு பார்ப்பான், எப்ப அந்த பேப்பர் மிஸ் ஆச்சுன்னே தெரியாது. உன்னை நம்பி ஒரு வேலையை இறங்க முடியாதா? 38,000 அடி ஒரு பகல்ங்கிறது அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான வித்தியாசமான ஆர்கானிக்கான இனோவேட்டிவான சிந்தனைகள்லாம் குழந்தைங்களுக்கு தான் வரும். அப்ப நம்ம வந்து குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரி அந்த மாதிரியான கிரியேட்டிவ் சென்ஸை நம்ம வந்து வளர்க்கணும். அது குழந்தைங்கள்ட்ட நம்ம ஆரம்பத்துல இது என்ன முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும், நம்ம வந்து அவங்க வேர்ல்டுல நம்ம கொஞ்சம் பயணிக்கிறதுக்கும், நம்மளுடைய பழைய காலங்கள்ல நம்ம போய் பயணிக்கிறதுக்கும் இந்த நூல் வந்து ஒரு வாய்ப்பாக தான் நமக்கு அமைஞ்சுதுன்னு சொல்லலாம். கடவுளின் சிரிப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு. இது வந்து நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம என்ன தப்பு பண்ணாலும் சாமி வந்து கண்ணை குத்திரும், கனவுல வந்து உன் கண்ணை புடுங்கிரும்லாம் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் ரொம்ப பயப்படுவோம். அந்த இவரும் அந்த மாதிரி பயந்துட்டு இருப்பாரு. ஒரு நாள் அவங்க பக்கத்து வீட்டு பாட்டியெல்லாம் சேர்ந்து ஒரு படத்துக்கு போவாங்க. இவருக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா பாட்டியெல்லாம் படத்துக்கு போறாங்க, படத்துக்கு போனா குடும்பம் உருப்படாது அது இதுன்னு திட்டுறவங்க, ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க நானும் வரட்டுமான்னு கேட்பாரு. சரி குட்டி பையன் வாடா தம்பின்னு ரொம்ப பக்திமயமா கூட்டிட்டு போவாங்க. என்னன்னு பார்த்தா திருவிளையாடல் படத்துக்கு கூட்டு போயிருப்பாங்க. அது அந்த திருவிளையாடல் படத்தை பத்தி பேசும்போது அது அது ஒரு நல்லா இருக்கும். நான் சமீபத்துல ஒரு கவிதை ஒண்ணு படிச்சிருந்தேன். அந்த கவிதை இதுல கூட ஞாபகம் வருது. ஒரு அம்மா இருக்கும், அது சொல்லும், எங்க எது நடந்தாலும் அந்த மாரியாத்தா கேட்பான், அந்த மாரியாத்தா கேட்பான்னு ஹார்ஷா சொல்லிக்கிட்டே இருக்கும். இவன் தாயம் போட்டு விளையாடிட்டு இருக்கும் அந்த பாட்டி. எது கேட்டாலும் மாரியாத்தா கேட்பான், மாரியாத்தா போய் கேட்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். அப்ப அந்த கவிஞர் கேட்பாரு, ஏன் பாட்டி எது நடந்தாலும் மாரியாத்தா கேட்பா, மாரியாத்தா கேட்பான்னு சொல்றியே, ஒருவேளை மாரியாத்தா கேட்காட்டி போனா நீ என்ன பண்ணுவ? இது கண்மணி ராசாவோட கவிதைன்னு நினைக்கிறேன். அதுக்கு அவர் சொல்லுவாரு, அந்த பாட்டி சொல்லும், கேட்காம மட்டும் போகட்டும், அந்த மாரியாத்தாவை மானங்கிட்டத்தனமா நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரியே இங்க ஒரு காட்சி நடக்கும். என்னன்னா, சிவன் வந்து பார்வதிய அவங்க அம்மா வீட்டுக்கு அப்பா வளர்க்குற யாகத்துக்கு போக விட மாட்டாரு. உடனே அந்த புள்ள மீறிக்கிட்டு போகும்.
அந்த அந்த சீன்ல எல்லாம் பக்திமயமா பட்டையெல்லாம் போட்டுட்டு போன பாட்டி, அங்க அது வரைக்கும் ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு இருந்த பாட்டி, திருவாசகம்லாம் வாசிச்சுட்டு இருந்த பாட்டிங்கெல்லாம் சேர்ந்து அந்த சிவனை திட்டுவாங்க. இப்படிதான் ஆம்பளைங்களுக்கு சமயத்துல கூறு கெட்டு போயிரும், பொண்ணுங்களையே அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க, இப்ப என்ன அவ தப்பு பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் அவருக்கு முதல் முதல்ல கடவுள் மேல இருந்த பயம் போகும். அந்த சிவாஜியோட நட, ஏன் அந்த பார்வதி அவ்வளவு குண்டா இருக்கு, இந்த மாதிரியான திங்கிங்லாம் அவர் வரும்போது கடவுள்ங்கிறவர் வந்து கண்ணு குத்துறவர் இல்லை, அவர் நம்ம தாத்தா மாதிரி ரொம்ப சாஃப்டானவர் அப்படின்னு அவரை நினைக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வாசனையில் வயிறு நிரம்புதல்னு ஒரு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு எனக்கு அந்த கட்டுரை. இதுல வந்து எனக்கு தாகூரோட ஒரு கதை ஒண்ணு ஞாபகம் வருது. தாகூர் சொல்லுவாரு, சின்ன வயசுல அவங்க சித்தி வீட்டுக்கு போய் சித்தப்பா வீட்டுக்கு போயிருப்பாராம். அவர் நல்ல புத்தகம் படிக்க ஆர்வம் உள்ள ஒருத்தர். அந்த லைப்ரரியில நிறைய புக்ஸ் அடுக்கி இருக்குமா. அந்த லைப்ரரியில இருக்க புக்ஸை அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துட்டு இருப்பாரு. எப்படி பார்ப்பாருன்னா, காசு இல்லாத விலைப்பட்டியலை எப்படி கண் நிறைஞ்சு பார்ப்பானோ, விலைப்பட்டியலை பார்த்து எப்படி வயிறை நிரப்பிட்டு வருவானோ, அந்த மாதிரி அந்த புத்தக அலமாரியை நான் பார்த்துட்டு வருவேன். எனக்கு அந்த புத்தகங்கள்லாம் படிக்கணும்னு ஆசையா இருக்கும், ஆனா சித்தப்பா தரமாட்டாரு அப்படின்னு எழுதியிருப்பான். அது எழுதியிருப்பார் தாகூர். அதே மாதிரி இதுல ஒரு இது இருக்கும். என்னன்னா, சங்கர் ஒரு தடவை நம்ம நந்துவை கூட்டிட்டு ஒரு பேக்கரிக்கு போயிருப்பாரு. அந்த பேக்கரி வாசல்ல நின்னுட்டு, எதுக்குடா நம்ம போனோம்னு கேக் வாங்க போறியான்னு. இல்ல இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சங்கர் சொல்லுவான். ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணோன்னா பேக் பண்ற ஸ்மெல் வரும், அந்த கேக் பேக் பண்ற ஸ்மெல் வரும். அப்புறம் மூஞ்சி நல்ல மூச்சு இழுத்து விடு அப்படிமா. உடனே ரெண்டு பேரும் அப்படியே அந்த வாசனையை உள்ள இழுப்பாங்க. அந்த வாசனை அப்படியே வயிறுக்குள்ள அப்படியே பரவும். கொஞ்ச நேரம் கழிச்சு ப்ளம் கேக், அப்புறம் ஃப்ரூட் கேக், இப்படி ஒன்னொன்னா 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 அவங்க சுட சுட அந்த மனம் அப்படியே உள்ள போயிட்டே இருக்கும். நான் சொல்லுவேன், டேய் நிறைச்சுக்கடா, அப்படியே ஃபுல்லா வயிறை நிறைச்சுக்க, கிட்டத்தட்ட 10 கேக் சாப்பிட்ட மாதிரி எங்க வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னு அவன் சொல்லுவான். அவன் சொல்லுவான், டேய் கேக்கை வாங்கினவன் கேக்கை சாப்பிடவா போ, இந்த வாசனை எல்லாமாடா இனிமே கேக் வாங்குறான்ல அவன் என்ன இந்த வாசனை எல்லாமா அவன் பார்க்க போறான், அவன் வாங்கினா சாப்பிட்டு போயிடுவான்டா அப்படின்னு சொல்லுவான். வாங்க முடியாத அந்த சிறுவர்கள் அந்த கேக்கை எப்படி அணு அணுவா ரசிக்கிறாங்கிறதும், வாங்க முடிஞ்சவங்க அதை எப்படி வெறுமனே வாங்கி சாப்பிட்டுட்டு போறாங்கிறதையும் இதுல சொல்லும்போது, இதுல இது மட்டும் விஷயமா எனக்கு தெரியல, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம எப்பயுமே கொண்டாடுறதே இல்லை. அதாவது நம்ம அது நம்ம கிட்ட கிடைச்சதை நம்ம செலிப்ரேட் பண்றதே இல்லை, கிடைக்காததை ஒண்ணுதான் நம்ம பார்த்துட்டே இருக்குமே இல்லையா, கிடைச்சதை நம்ம அனுபவிக்கிறதே இல்லை. இன்னைக்கு நம்ம இதை சம்பாதிச்சிட்டோம், அப்ப அதை அனுபவிக்கணும் தானே, நம்ம அடுத்து என்ன சம்பாதிக்கணும்னு தான் யோசிக்கிறோமே ஒழிய கிடைச்சதை அனுபவிக்கிறதே இல்லை அப்படிங்கிறத ஒரு லைன் மாதிரி இதுல சொல்லிட்டு போறாருன்னு எனக்கு தோணுச்சு. வாடகை வீடு அப்படின்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருப்பாரு. அதுல வந்து லைன் வீட்டுல வாழ்ந்தப்ப அவங்களோட இது எப்படி இருந்துச்சு, அந்த லைன் வீட்டு சுவர்ல வந்து எங்க வீடு அப்படிங்க எல்லா வீடு மாறும் போதும் அவங்க அந்த வாடகை வீட்டு சுவர்ல என் வீடு, எங்க வீடு, எங்க வீடுன்னு எழுதி வச்சுட்டு போவாங்கன்னு அதுல அவர் எழுதியிருப்பார். இதுல வந்து எனக்கு இளங்கோ கிருஷ்ணனோட பஷீருக்கு 1000 வேலை தெரியுங்கிற புத்தகத்துல இருந்து ஒரு கவிதை, இது வந்து அது அப்படியே பொருந்தும்னு எனக்கு தோணுச்சு.
சட்டை பையில் வீட்டை சுமந்து கொண்டிருப்பவன். சட்டை பையில் வீட்டை சுமந்து கொண்டிருப்பவன் அதை அடிக்கடி எடுத்து வருடி கொடுக்கிறான், ஒரு நாய்க்குட்டியை வருடும் வாஞ்சையோடு. சட்டையில் வீடு இருக்கும் ஒருவன் எப்போதாவது அது குரைக்கும் போது அவன் பதறுகிறான். சட்டை பையில் வீடு உள்ளவன் கழுத்தில் 6 மணி நீளத்துக்கு ஒரு கயிறு கட்டப்பட்டுள்ளது. இப்படியே அந்த கவிதை போய்கிட்டே இருக்கும். கடைசியில அவன் சொல்லுவான், சட்டைப்பையில் வீடுள்ளவன் தொலைதூர பயணங்களின் ரயில் பெட்டியில் கடைசி பெட்டியாக தன் வீட்டையும் இணைக்கிறான். இறங்கும் போது கவனமாக அதை சட்டைப்பையில் எடுத்துக்கொள்கிறான் அப்படின்னு. அது இந்த வீடுங்கிற கான்செப்ட், குடும்பங்கிற கான்செப்ட் அது வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. 6 மணி ஆனா அலாம் அடிக்கும், இது வீட்டுக்கு போற நேரம்னா. அதை தான் அந்த வீடுங்கிற உணர்வை வந்து அந்த வாடகை வீடு, அந்த லயன் வீடு, அந்த லயன் வீடுல இருந்த அனுபவம் இதெல்லாமே கூட அதுல ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். அடுத்து இந்த ரோட்ல சோன் பப்டி போறது. இப்போல்லாம் எல்லா ஸ்நாக்ஸும் குழந்தைங்களுக்கு ஈஸியா கிடைக்கிறதுனால எந்த ஸ்நாக்ஸுமே இது எனக்கு பிடிக்கல, அதுதான் எனக்கு பிடிக்குதுன்ற சொல்லி சாய்ஸஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு இருக்கு. ஆனா நம்ம சின்ன வயசா இருக்கும்போது ரோட்ல போற வேர்க்கடலை, சோன் பப்டி இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்க்க நமக்கு ஆசையா இருக்கும். அந்த சோன் பப்டி வாங்குற அனுபவம். அடுத்து கொக்கு பறக்கும் போதெல்லாம் கொக்கே கொக்கே பூ போடு அப்படின்னு சொல்லி எல்லா பசங்களும் நின்று கத்துவாங்களாம். ஏன்னா அப்போ வந்து கையில வந்து நியூட்ரிஷியஸ் குறைபாடால ஒரு வெள்ளை கலர் கோடு வரும்ல, அது வந்து அந்த இருந்துச்சுன்னா நம்ம சின்ன வயசுல நினைப்போம் நமக்கு நகத்துல பூ இருக்கு அதனால புது ட்ரெஸ் கிடைக்கும் அப்படின்னு. இப்போலாம் கஷ்டப்பட்டு நாங்க கொக்கு கிட்ட கெஞ்சி கோடு வாங்கினோம், ஆனா அதுக்காக ட்ரெஸ்ஸா எடுத்து கொடுத்தாரு எங்க அப்பான்னு சொல்லி அதுக்கும் கவலைப்படுவாரு. இப்படியே வளர்ந்து வளர்ந்து இந்த இளமை பருவத்துல சின்ன குழந்தையில இருந்து வளர்ந்து வளர்ந்து அவரு ஒரு 18 இயர்ஸ் ஆகும்போது ஒரு சூழ்நிலையில சங்கர் அந்த ஊரை விட்டு ஓடி போயிடுவான். ஓடி போன சங்கர் திருப்பி வருவான். அவன் ஓடி போற சூழ்நிலையில அவங்க அப்பா ஒரு கொலைகாரனா இருந்திருப்பாரு, அதனால அவன் ஓடி போவான். திருப்பி வருவான். வந்துட்டு வரியாடா நீயும் என் கூட மும்பை வந்துடுறியா அப்படின்னு கேட்பான். இவன் சொல்லுவான், நீ மும்பை அப்படி இருக்கும்டா இப்படி இருக்கும்டா, நீ வாடா நாமளும் மும்பை போயிடலாம் அப்படிமா. அவ்வளோ நல்ல ஊர்னா நீ ஏன் அங்கிருந்து இங்க வந்த, நீ அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே. எங்க அப்பா பணம் கேட்டாரு, நான் நிறைய சம்பாதிக்கிறேன் அதனால வந்தேன் அப்படிமா. உங்க அப்பா ஒரு கொலைகாரன், அவங்க அம்மாவே கொன்னவர், அவருக்கு எப்படிடா நீ பணம் கொடுக்குற அப்படின்னு கேட்பான். அவன் சொல்லுவான், ஏ எங்க அப்பாடா அப்படின்னு அவன் சட்டையை பிடிக்க போவான். இதை நான் வந்து அடிக்கடி எனக்கு நான் இதை நான் உணர்வேன். என்னன்னா, யாரு எது செஞ்சாலும் அப்பா அப்பா தான். அந்த சங்கர் வந்து ஆரம்பத்துல இருந்து ஹக்கல் பெரிஃபின்ஸ் மாதிரி ஒரு குழந்தையா, இந்த மாதிரியான ஒரு மிஸ்சீவியஸா குழந்தையா இருந்ததுக்கும் அவங்க வீடு ஒரு காரணமா இருந்திருக்கும். இவரு அதை வெளியில அப்ப சங்கர் கிளம்பி ஊருக்கு போயிருவான் சண்டை போட்டுட்டு. அடுத்த நாள் காலையில சங்கரை அடிச்சிடலாமான்னு இவனுக்கு தோணும். சரி நம்ம அப்ப நினைப்பான், நம்ம இன்னும் சின்ன பிள்ளை இல்லை முன்ன மாதிரி ரோட்ல கட்டி பிடிச்சாரு சண்டை போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பார்ப்பான். நம்ம 5 வயசு சிறுவனா பார்த்தோம்ல நந்து, முத முதல்ல ஸ்கூலுக்கு போனால அந்த நந்துவுக்கு வந்து மீசை முளைச்சிருக்கும். இப்படி ஒரு நந்துங்கிற ஒரு சிறுவனோட 5 வயதுல இருந்து 18 வயது வரைக்கும் நம்ம பயணிக்க வைக்கிற இந்த புத்தகம் ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம். அவசியம் இதுல 240 பக்கத்துல நான் உங்களுக்கு ஒரு 10 தலைப்புகளை கூட பேசியிருக்க மாட்டேன். நீங்களும் வாசிச்சு பாருங்க. உங்களோட குழந்தை வாழ்க்கையில இன்னொரு தடவை நீங்க டைம் டிராவல் பண்ணிட்டு வந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இது கொடுக்கும். நன்றி.
நன்றி. ஒரு ரசனையோடு மிக அழகாக அந்த கதையை எடுத்துரைத்து பேசினார்கள் கவிஞராக இருக்கின்ற காரணத்தினால். ஏன்னா சூரிய ஒளி இல்லாமல் வளர்க்கப்படுகின்ற தாவரங்கள் போல இன்றைய குழந்தைகள். இந்த பதின் பருவம் என்பது அது கடந்து வந்த ஒவ்வொருவருக்கும் நினைவில் இருக்கும். அந்த வகையில் அந்த நூலினுடைய அமைப்பிலிருந்து தொடங்கி, ஏன்னா அந்த கதை சொல்வதில் ஒவ்வொரு தனித்தனி தலைப்புகளும் ஒரு சின்ன கதை போலவும் தொடர்ந்து அது ஒட்டுமொத்தமான ஒரு கதை வடிவமாகவும் இருப்பதிலிருந்து தொடங்கி மிக அழகாக அந்த வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி அவர்கள் பேசியதெல்லாம் இந்த நூல் குறித்து ஒரு பெரிய திறனாய்வாகவும் அந்த நூலினுடைய அழகியல் பார்வையாகவும், ஏன்னா அந்த பதின் பருவம் கொஞ்சம் குழப்பம் நிறைந்த பருவம், ஆச்சரியங்களும் கற்பனைகளும் நிறைந்திருக்கக்கூடியது. அதெல்லாம் எடுத்துரைக்கின்ற பொழுது நல்ல ஒரு கவித்துவமான அந்த சொல்லாடல்களோடே அவர் பேசினார். மைதிலி கஸ்தூரிரங்கன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.